அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் விபச்சாரம் பற்றி இஸ்லாம் கூறுவது என்ன என்பதை பற்றி பார்க்க இருக்கிறோம். விபச்சாரத்தில் மனிதனுக்குள்ள பங்கு விதியில் எழுதப்பட்டுள்ளது. அதை அவன் அடையக்கூடியவனாகவே உள்ளான். கண்கள் செய்யும் விபச்சாரம் தவறான பார்வையாகும். காதுகள் செய்யும் விபச்சாரம் ஆபாச பேச்சுக்களை செவியுறுவதாகும். நாவு செய்யும் விபச்சாரம் ஆபாச பேச்சை பேசுவதாகும். கை செய்யும் விபச்சாரம் அந்நிய பெண்ணை தொடுவதாகும். கால் செய்யும் விபச்சாரம் தவறான உறவை தேடி அடியெடுத்து வைப்பதாகும். மனம் இச்சை கொள்கிறது, ஏங்குகிறது. மர்ம உறுப்பு அதனை உண்மையாக்குகிறது அல்லது பொய்யாக்குகிறது. அல்லாஹ் கூறுகிறான், வலா தக்ரபு ஸினா இன்னஹு கான ஃபாஹிஷதன் வஸாஅ சபீலா. நம்பிக்கையாளர்களே, நீங்கள் விபச்சாரத்திற்கு நெருங்கவும் வேண்டாம். ஏனென்றால் நிச்சயமாக அது மானக்கேடானதாகவும் தீய வழியாகவும் இருக்கிறது.